بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி இந்த நாயினால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சரியான தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்குது. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இன்னும் சில தினங்களில இந்தியாவில் எந்த பகுதியிலையும் நாய்கள் நடமாடக்கூடாது என்ற ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்குது. இந்த தீர்ப்பு தாமதமாக இருந்தாலும் ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. இந்த நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏறத்தாழ நூற்றுக்கு அதிகமான பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனாலதான் உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை எடுத்து இந்த நாய் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அந்த செய்தியை பாருங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த நாய் நாயினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருக்குதே, இது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நீங்க இந்த நாய் உலகத்துல எந்த பக்கம் நடமாடிக்கொண்டிருக்குது, கூட்டம் கூட்டமா அலையுது. இந்த நாயை கட்டுப்படுத்துவதற்கு தமிழக அரசோ நகராட்சி நிர்வாகமோ ஒன்றிய அரசோ யாருமே நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இது ஒரு பெரிய மாபியா வியாபாரம். இந்த வியாபாரம் எப்படி அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவுல ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு ம ஊசி மருந்து வாங்கப்படுது, வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு வருது. இந்த மருந்து எதுக்கு அப்படின்னா, நாய் கடிக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஊசியை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நாயினால் ஏற்படக்கூடிய இந்த விபரீதம், இந்த மருந்து நூற்றுக்கணக்கான கோடிக்கு வெளியிலிருந்து வாங்கப்படக்கூடிய இந்தியா வாங்குது. இதை வந்து இந்த நாய்கள்லாம் ஒழிச்சுட்டா இந்த மருந்து விற்காது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நாயை காப்பாற்றக்கூடிய கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இங்க பார்த்திருப்பீங்க நீங்க, இந்த புளு கிராஸ், இந்த ஜீவகாரணம் பேசக்கூடியவர்கள்லாம் நாயை வந்து அழிக்கக்கூடாது, நாயை துன்புறுத்தக்கூடாது, நாயை கொல்லக்கூடாது என்றெல்லாம் இன்னைக்கு வந்து ஜீவகாரணம் பேசுவாங்க. இந்த பாதிப்பு அவருடைய குடும்பத்திலேயோ அவர்களுடைய வீட்டுகளிலேயோ அவருடைய பிள்ளைகளுக்கோ ஏற்பட்டதை சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இந்த நாயினால் ஏற்படக்கூடிய துன்பம் கொடுக்கிற சாதாரண துன்பங்களா இல்ல. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்,
बस बस हो गया। हाथ से लीजिए मुंह पर, लीजिए पीजिए,
मुंह में डालिए, मुंह में डालिए, कोशिश कीजिए।
कोशिश कीजिए,
लीजिए।
कोशिश कीजिए।
लीजिए।
हाइड्रो
पानी पीना है तो पानी तो हम आपको दे रहे हैं, आप पी नहीं पा रहे हैं।
कुत्ते की तरह आता है।
हाँ हाँ, कुत्ता की तरह आता है। लीजिए पीजिए, पानी पी कर देखिए, पीजिए पीजिए पीजिए। नहीं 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 मरेंगे, पीजिए।
हम कैसे पिएंगे?
हाँ हाँ, पानी पीजिए।
हमको आत्मा भर पानी नहीं मिल पाता है।
और ये वीडियो जो है हम लोग जनरल अवेयरनेस के लिए बना रहे हैं, बाकी
और बाकी और लोग इसके बारे में जानेंगे, ठीक है। कोई प्रॉब्लम तो नहीं है इसके लिए?
ठीक है, कोई दिक्कत नहीं ना है।
This is a case of active rabies infection और ये पेशेंट हमारे बीच में नहीं है क्योंकि इनसे एक लापरवाही हो गई थी।
बस थोड़ा सा डालना, ज़्यादा नहीं।
डॉग बाइट, कुत्ते के काटने के बाद इन्होंने एंटी रेबीज वैक्सीन नहीं लगवाए थे और अभी इनमें हाइड्रोफोबिया देखने को मिल रहा है। पानी पीने में इन्हें बहुत ज़्यादा डर और तकलीफ हो रही है क्योंकि रेबीज का वायरस ब्रेन स्टेम मेडुला को अफेक्ट करता है, जो कि आपकी स्वेलोइंग के लिए रिस्पॉन्सिबल।
இதை பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த நாய் கடிக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ஊசி இருக்கிற இந்த ஊசி பணத்தை வச்சு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த புளூ கிராஸ், இந்த ஜீவகணங்கள்லாம் கப்பம் கட்டப்படுது. நல்லா நீங்க கவனிக்கணும். இந்த நூற்றுக்கணக்கான கோடிக்கு மருந்து வாங்கக்கூடிய இந்த சூழ்நிலை நாயை ஒழிச்சுட்டா இந்த மருந்து இந்தியாவில் விற்க முடியாது. இந்தியாங்கிறது பெரிய சந்தை. இந்த சந்தையில எதை வேணாலும் கொண்டு வந்து விற்கலாம், கேட்பதற்கு ஆளெல்லாம் கிடையாது. நீங்க மனிதன் தடுக்கப்படக்கூடிய உணவுகள்ல அதிகமான உணவுகள் இந்தியாவில தான் விற்கிது. மனிதனுக்கு தீங்கிறக்கூடிய பொருள் இருக்குது, உணவா இருக்கக்கூடியது, நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் இருக்குது, இதுல எல்லாமே கலப்படம், இதுல எல்லாமே ஃப்ராடு. இதை சாப்பிட்டா மனிதனுக்கு நோய் வரும்னு தெரியும். ஆனாலும் இந்த சந்தை இந்தியா சந்தை வித்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாய் இந்த இந்த யாரு கேட்க முடியாது. இந்த சந்தையில விற்கக்கூடிய இந்த பொருள்களை ஏன் விற்கிற, எதுக்காக விற்கிறதுலாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து பணம் தான். பணத்தை கொடுத்தா சரியாயிரும். அப்ப இந்த நாய் ஏற்படக்கூடிய துன்பங்கள்ல நிறைய நீங்க செய்தி இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. ஒரு நாய் கடிச்சு அந்த நாய் கீறுனா, நாய் நகத்தை வச்சு பரண்டுறான், நம்ம உடம்புல போனா என்ன நிலைமை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் நாய மாதிரியே ஆக்ஷன் பண்றான். நாய் கடிக்குது, நாய் என்ன செய்யுமோ, நாய் நடப்பது போல, நாய் உட்காருவது போல, நாய் சாப்பிடுவது போல, நாய் வந்து தண்ணி நக்கி குடிப்பது போல ஒரு ஆக்ஷன் பண்ணக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பெரிய கொடூரமான நோய். இதை யாருமே கண்டுக்கிறது இல்ல. ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட பிற்பாடு இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து எடுத்து தானாக முன் வந்து எடுத்து சில தினங்களில இந்தியாவில் எங்கேயுமே நாய் நடமாடக்கூடாது என்கிற உத்தரவு விருப்பக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த அவல நிலை எதற்காக செய்யணும்? ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருள் இருக்கிற இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருட்களை வெளிநாட்டுல போய் விற்கிறோம். நம்ம விற்கக்கூடிய பொருள் தரமான பொருளா இருக்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய இந்தியாவில் போகக்கூடிய பொருட்களை ஒவ்வொரு நாடும் ஆய்வு செஞ்சு ஆய்வுக்கு உட்பட்டப்பட்டு இது சரியா இருக்குதா, இது சரியான முறை தயாரிக்கப்பட்டிருக்குதான்னு சொல்லுதான் அவன் ஆய்வு செஞ்சு வாங்குறான். ஆனா நம்ம பொருள் அப்படி இல்லை, இதை கொண்டு வந்தாலும் இங்க வித்துட்டு போயிடலாம். இன்னைக்கு இந்த நாய் இவ்வளவு நாள் பாதிக்கப்பட்ட காரணமே அதானி அம்பானிகளுடைய பொருள்களை உலகம் ஃபுல்லா அன்னைக்கு விற்பனை செய்யப்படுது. இந்த கார்பரேட் கம்பெனிக்கு நல்லா இருப்பதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி நாசமா போனாலும் பரவாயில்ல, கார்பரேட் கார்க்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுதான் அந்த நாயினுடைய விபரீதம். இந்த நாயை வந்து ஒழிச்சு கட்டுவதற்கு இப்பத்தான் இந்த நீதிமன்றம் வந்து முன் வந்திருக்குது. இதை காலதாமதம் இல்லாம தமிழக அரசு, நகராட்சி நிர்வாகங்கள் அனைத்து சேர்ந்து இந்த நாயை ஒழிச்சு கட்டக்கூடிய வேலையை பார்த்தா தான் இருக்கக்கூடிய மாணவர்களை, மாணவிகளை, பெரியவர்களை, குறிப்பாக முதியவர்களை பாதிக்கப்படக்கூடிய இதை நிறுத்த முடியும். இதை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாய் வந்து பாத்திரம் வைக்கிற, வாய் வைக்கக்கூடிய பாத்திரம், இந்த பாத்திரத்தை முதல் முறையாக மண்ணை போட்டு கழுவுங்க. என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நாய் வாய் வைக்கிற பாத்திரம், இந்த பாத்திரத்தை முதல் முறையாக மண்ணை போட்டு கழுவுங்க, அடுத்து ஏழு முறை தண்ணி ஊத்தி கழுவுங்க. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாயுடைய விபரீதத்தை, இந்த நாயில் எச்சில் ஏற்படக்கூடிய விபரீதத்தை ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. எந்த விஞ்ஞானம் இல்லாத காலத்துல, எந்த நவீனம் இல்லாத காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை சொல்றாங்க? நாய் வாய் வச்ச பாத்திரத்தை மண்ணால கழுவுங்க, அடுத்து ஏழு முறை கழுவுங்க, அப்பதான் அந்த வைரஸ் கிருமிகள்லாம் சாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்ல சொல்றாங்க. முஸ்லீம் ஆகிய நாம் சில பேர் பெட்டாக்குன்னு வச்சிருக்காங்க, வளர்ப்பு நாயின்னு வச்சிருக்காங்க, செல்லப்பிராணி வச்சிருக்காங்க. இது பெரிய ஆபத்து. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்ததுல ஒரு முக்கியமான எச்சரிக்கை, முஸ்லிம்களே உங்கள் வீடுகளிலே நாயை வளர்க்காதீங்க, நாய் இருந்தா வானவர்கள் வரமாட்டார்கள், அல்லாஹ்வுடைய அருள் குறை கிடைக்காதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. நம்ம முன்னு வந்து நாம தான் முஸ்லீம் ஆகிய நாம தான் இது முன்னுக்கு முன்னுதாரணமா செஞ்சு இந்த மாதிரி காரியங்களை தடுத்து இந்த உலகத்திலே மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.